ஹாப்பியா, ஹெல்தியா, ஜாலியா ஒரு life.
Lanco Harmonia Pavilion Senior Living Apartments at Sriperumbudur. 2 BHK just 49 lakhs. Call 7717273747.
வீட்டு வேலைகளை இனி ஒரு இயந்திரம் கவனித்துக் கொள்ளும் என்ற கனவை நிஜமாக்கும் வகையில் தனியார் எலக்ட்ரானிக்ஸ் நிறுவனம் தனது புதிய ரோபோவை அறிமுகப்படுத்தியுள்ளது. அமெரிக்காவின் லாஸ் வேகாஸ் நகரில் நடைபெற்று வரும் CES 2026 கண்காட்சியில் அந்த ரோபோவை LG நிறுவனம் அறிமுகம் செய்துள்ளது. ஜீரோ லேபர் ஹோம் என்ற கொள்கையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த Robo மனிதர்களின் தலையீடு இல்லாமல் வீட்டின் அன்றாட வேலைகளை செய்யும் திறன் கொண்டது. இந்த ரோபோவின் மிக முக்கியமான சிறப்பம்சம் அதன் 2 கைகளும் 5 விரல்களுமே ஆகும். இதன் கைகள் 7 விதமான சுழற்சி கோணங்களில் இயங்கக்கூடியவை. இதனால் முட்டையை உடைக்காமல் கையாளுவது, குளிர்சாதன பெட்டியிலிருந்து பாட்டில்களை எடுப்பது மற்றும் துணிகளை மடித்து வைப்பது போன்ற மென்மையான மற்றும் நுணுக்கமான வேலைகளை கூட மனிதர்களைப் போலவே துல்லியமாக செய்ய முடிகிறது. வெறும் AI எனப்படும் செயற்கை நுண்ணறிவு என்பதை கடந்து அந்த தனியார் நிறுவனம் இந்த அஃபெக்ஷனேட் இன்டெலிஜென்ஸ் என்ற தொழில்நுட்பத்தை புகுத்தியுள்ளது. இது வீட்டில் உள்ளவர்களின் மனநிலை மற்றும் பழக்க வழக்கங்களை அந்த Robo புரிந்து கொண்டு செயல்பட உதவும். உதாரணமாக, ஒருவர் சோர்வாக இருக்கும்போது அவரின் விருப்பமான இசையை ஒலிக்கச் செய்வது அல்லது தரையை சுத்தம் செய்யும் இயந்திரத்திற்கு தடையின்றி பாதையை சீரமைப்பது போன்ற பணிகளை இந்த Robo தன்னிச்சையாக செய்யும். இந்த ரோபோவின் அதிநவீன சென்சார்கள் மற்றும் கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளன. இவை வீட்டின் ஒவ்வொரு மூலையையும் வரைபடமாக்கி குழந்தைகள் அல்லது செல்ல பிராணிகள் மீது மோதாமல் பாதுகாப்பாக நகர உதவுகின்றன. இதன் ஈர்ப்பு மையம் மிக குறைவாக வடிவமைக்கப்பட்டுள்ளதால் தற்செயலாக எதன் மீதாவது மோதினாலும் Robo கீழே விழாது. காலையில் காஃபி தயாரிப்பது முதல் நாம் அலுவலகம் சென்ற பிறகு வீட்டை பராமரிப்பது வரை அனைத்து பொறுப்புகளையும் இந்த Robo ஏற்றுக்கொள்கிறது. வீட்டு உபயோகப் பொருட்கள் வெறும் கருவிகளாக இல்லாமல் அவை ஒரு டிஜிட்டல் உதவியாளராக மாறும் காலம் இப்போது தொடங்கிவிட்டது.